அனைவருக்கும் வணக்கம். ஓம் முருகா சரணம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது கடன் பிரச்சனை மற்றும் பொருளாதார பிரச்சனையை தீர்க்கும் வேல்மாறல் பதிகம் பற்றி தான். வேல்மாறல் ஒரு மகா மந்திரம் ஆகும். முருகப்பெருமானுக்கே உரிய ஞான சக்தி வேலாயுதம். வேல் என்ற சொல்லுக்கு வெல் என்பதும் பொருள். வெல்லும் தன்மையுடையது வேல். இந்த வேல் வெளிப்பகை மற்றும் உட்பகைகளான வினைகளை வேரோடு அழிக்கும். திரு அருணகிரிநாத சுவாமிகள் அருளி செய்துள்ள வேல் வகுப்பு உடல் நோய், மனநோய், உயிர் நோய் ஆகிய மூவகை பிணிகளுக்கும் உச்ச மருந்தாகும். அதை உடனே தீர்த்தருளும் ஆற்றலை படைத்ததும் இந்த வேல் வகுப்பு என வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வேலுக்கு உகந்த வழிபாடாக வேல்மாறல் பாராயணத்தை தொகுத்துள்ளார். இந்த வேல்மாறல் பாராயணம் மன ஒருமைப்பாட்டுடன் நாம் பாராயணம் செய்ய வேண்டும். இந்த வேல்மாறல் பாராயணத்தை ஒரு மண்டலம், அதாவது 48 நாட்கள் தொடர்ந்து தினமும் பக்தியுடனும் சிரத்தையுடனும் மன ஒருமைப்பாட்டுடனும் பாராயணம் செய்யலாம். காலையோ அல்லது மாலையோ ஒரு முறையாவது பாராயணம் செய்து முருகப்பெருமானின் திருவருளை பெறலாம். இப்போது இந்த வேல்மாறல் பாடலில் உள்ள ஒரு பாடல் நமது கடன் பிரச்சனை மற்றும் பொருளாதார பிரச்சனையை தீர்க்க வல்லது. அந்த பாடலை பற்றி தான் இப்போது பார்ப்போம். இன்றைய காலகட்டத்தில் எல்லாருடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது என்னென்றால் பணப்பிரச்சனை தான். அதாவது உங்கள் வீட்டில் அல்லது தெரிந்தவர்கள் யாரேனும் வேலை கிடைக்காமல் இருக்கலாம், வேலையில் பிரச்சனை, வருமானத்தில் பிரச்சனை இருக்கலாம், செய்யும் தொழிலில் லாபத்தை கொடுக்காமல் இருக்கலாம், அல்லது சில பேர் பணத்தை அடுத்தவர்களிடம் கொடுத்து ஏமாந்து இருக்கலாம், சொத்தில் பிரச்சனை இருக்கலாம். இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை சரி செய்வதற்கு உண்டான வேல்மாறல் பதிகம் இந்த பதிவில் உங்களுக்காக உள்ளது. அந்த பாடல் தான் தலத்தில் உன கணத்தொகுதி என தொடங்கும் வேல்மாறல் பாடல். தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்கவளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்கவளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. தலத்தில் உள்ள கணத்தொகுதி களிப்பின் உணவழைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்க்கவளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் எனது உளத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. இந்த பாடல் வேல்மாறல் பாடலில் உள்ள 8வது பாடல்தான். வேல்மாறலில் ஒவ்வொரு பாடல் முடியும் போதும் திருத்தணியில் உதித்தருளும் பாடல் பாராயணம் செய்ய வேண்டும். அதனால் இந்த இரண்டு பாடலையும் சேர்த்து ஒரு 11 முறை அல்லது 108 முறை அல்லது நம்மால் இயன்றவரை சொல்லலாம். தினமும் இந்த பாடலை பாராயணம் செய்யலாம். முருகப்பெருமானின் திருவுருவப்படம் அல்லது வேல் முன் அமர்ந்து ஒரு சிறிய விளக்கு ஏற்றி வைத்து அதன் முன் இந்த பாடலை 11 முறை அல்லது 108 முறை எத்தனை முறையாவது சொல்லலாம். இந்த பாடலின் பொருள் என்னவென்றால், செல்வ செழிப்பு தரும் மற்றும் உலகத்தில் உள்ள அனைத்து உயிருக்கும் உணவு கிடைக்கும் என்பதுதான் இந்த பாடலோட பொருள். இந்த பாடலை நாம் சஷ்டி நாட்களிலோ அல்லது செவ்வாய்க்கிழமைகளிலோ அல்லது கிருத்திகை நட்சத்திரத்திலோ எப்போதாவது பாடலாம் அல்லது தினமும் பாராயணம் செய்யலாம். நமக்கான வறுமையை நீக்கி முருகப்பெருமானின் ஆசியும் நமக்கு கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் எளிமையான இந்த படிகத்தை படித்து நாம் வாழ்வில் வெற்றி பெறுவோம். நானும் இந்த வேல்மாறல் படிகத்தை தினமும் பாராயணம் செய்து வந்தேன். இதனால் என் வாழ்வில் ஒரு நல்ல முன்னேற்றம் தெரிந்தது. அதனால் தான் உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களும் இந்த பாடலை பாடி உங்கள் வாழ்வில் வளர்ச்சியடைய வேண்டுகிறேன். வேல்மாறலில் உள்ள அனைத்து பாடல்களையும் பாராயணம் செய்ய முடியாது என்பதற்காக இந்த ஒரு சிறப்பு பதிவு. இது வறுமையை நீக்கி நமக்கு செல்வ செழிப்பை தரும் பதிகம். இந்த பாடலை நாம் தினமும் பாராயணம் செய்வதால் நமது வறுமை நிலையானது மாறி செல்வ செழிப்பு உயரக்கூடிய நிலையை நிச்சயம் நாம் அடையலாம். நன்றி.